Jai Yogi Ramsuratkumar Maharaj Ki Jai. Jai Sadgurunath Maharaj Ki Jai. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jai Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ram Kumar, Yogi Ramsuratkumar, Jai Guru Raya. பகவான் யோகிராம் சுரத்குமார் சுவாமிகள் எங்கே இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் நமக்கு வந்து அருள்பாலிப்பார். அவருடைய நாமம் ஒன்றே போதும், அதே விடாமல் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா பிரத்யட்சமாக நம்ம கூடவே இருந்து எப்படி நடத்தணுமோ எங்கே நடத்தணுமோ அது பிரகாரம் நடத்தி கொடுப்பார். நான் பாண்டிச்சேரி கங்கா வானிஷ் கம்பெனியில் வேலை செய்யும் பொழுது ஒரு காலகட்டத்தில் கம்பெனியில் இருந்த டைரக்டர் அத்தனை பேர் ரிசைன் பண்ணி போயிட்டா. பணம் போட்ட முதலாளி யாருமே இல்லை. எல்லாரும் வேணும்னே ரிசைன் பண்ணிவிட்டு எனக்கு எவ்வளோ கஷ்டம் கொடுக்க முடியுமோ அது கொடுக்கணுங்கிற ஒரே ஒரு ஆசையில் அவள் போயிட்டாள். ஏன்னா நான் வந்து பகவான் யோகிராம் சுரத்குமார் சுவாமி என்ன சொல்கிறாளோ அதுபடி தான் நடக்கணும்னு ஒரு ஒரு ஒரே பட்சமாக இருந்த ஒரு காரணத்தினால அவளுக்கு அவள் இஷ்டப்படி நடத்தணும். ஆனால் அதுக்கு நான் இடம் கொடுக்கல. ஆஸ் எ மேனேஜர் நான் என்னுடைய டியூட்டியை நான் விடாமல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்படியே பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது அவள் எல்லாருமா கூ கூண்டோடு ரிசைன் பண்ணிவிட்டு வேறு இடத்துக்கு போயிட்டாள். போய் அவள் உண்ணாமரத்தா ஏஜென்சிஸ்ன்னு ஒரு கம்பெனி ஆரம்பித்து கங்கா வானிஷ் கெமிக்கல் இண்டஸ்ட்ரி பண்ணக்கூடிய அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் அவள் வெளியில் ஏஜென்சி எடுத்து நாங்கள் கொடுக்கக்கூடிய விலையிலேருந்து ரெண்டு ரூபா கம்மியாகும், லாங் டேர்ம் கிரெடிட் நாங்கள் கேஷ் அண்ட் கேரி கொடுக்கணும்னு நினச்சோம். ஆனால் அவள் வந்து இஷ்டத்துக்கு லாங் கிரெடிட் கொடுத்து அவள் பண்ணியிருந்தா. இதனால் கம்பெனிக்கு வர வேண்டிய கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ரூபா பணம் ஒரு வியாபாரியும் கொடுக்காம ஒரு கம்பெனியும் கொடுக்காம எங்களை இழுக்கடிச்சா. மார்ச் மாதம் முப்பதாம் தேதி உள்ளுக்குள்ள பணம் கொடுக்கணும், குறைஞ்சது ஐம்பதினாயிரம் ரூபா பணம் கட்ட வேணும்னு State Bank of India manager Parthasarathy, நீங்கள் பணம் கட்டலைன்னா கம்பெனி ரொம்ப கட்டத்தில் ஆகிடும், நீங்கள் அவசியம் பணம் கட்டி ஆகணும் அப்படின்னு சொன்னார். நான் யா என்னுடைய ரெப்ரசன்டேட்டிவ் எல்லாம் அனுப்பினா கிடச்ச பணம் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். அதுக்கு மேலே பணம் கிடைக்கவே இல்லை. நானும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டேன், கிடைக்கல. இப்படி இருக்கும்பொழுது கம்பெனியில் ரெண்டு சார்ட்டர் அக்கௌண்ட் ஒர்க் பண்ணியிருந்தா, ராத்தோடுன்னு ஒருத்தர், கிருஷ்ணன் ஒருத்தர், அவள் ரெண்டு பேரும் வந்து கம்பெனிலேருந்து தாங்கள் ராஜினாமா செய்கிறோம், பணம் இல்லாமல் நாங்கள் வேலை செய்ய முடியாது அப்படின்னு வந்து அவள் ஒரு என்ன பயமுறுத்தினான். அப்படி பயமுறுத்தினால எனக்கும் அந்த சுவாமியுடைய படம் இருந்தது. சுவாமியுடைய படத்துக்கு டெய்லி கற்பூரம் காமிச்சு அதுக்கு வேணுங்கிறத பூஜையெல்லாம் முடிச்சுட்டு உட்காந்து நாமா சொல்லிகிட்டு இருப்பேன். அப்போது மிச்சப்படி பூஜையெல்லாம் பண்ணுவேன். அப்போ கேட்பார், என்னையா இந்த படத்துக்கு பூஜை பண்ணுறியே, படமாக உனக்கு பணம் கொடுக்கும், போய் வசூல் பண்ண போ அப்படிம்பார். வசூல் பண்ண போனால் காசு கிடைக்கல. நான் பகவான்கிட்ட மனசாலே நினச்சிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணுவேன், இங்கே உட்காராத, திருவண்ணாமலையில் போய் உட்காந்து நாமா சொல்லு அப்படிம்பா. பணம் பகவான் எல்லா இடத்துலையும் இருக்கார், இங்கேயும் இருக்கார், அங்கேயும் இருக்கார், படத்துலேயும் இருக்கார், மனசுலேயும் இருக்கார். அதனால் நம்ம வந்து நாமத்தை எங்கே சொன்னாலும் அவருக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட இருந்த படத்துக்கு கற்பூரம் காட்டி அதுக்கு உட்காந்து நாமா சொல்லிகிட்டே இருப்பேன். அப்படி இருக்கும் பொழுது பணம் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் வந்தது. பாக்கி முப்பது நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பணம் வேணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்படி இருந்து நாமா சொல்லின்னு உட்காந்துட்டே இருந்தேன். தேதி ஓடிக்கிட்டே இருந்தது. மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதியும் ஆயிடுச்சு. முப்பதாம் தேதிக்குள்ளே பணம் கட்டி ஆகணும். இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு ஒரு தபால் வந்தது. அந்த தபாலில் ஒரு ரிஜிஸ்டர் தபால். என்ன தபால்னு பிரித்து பார்த்தா, அன்புள்ள ராமசுவாமிக்கு ஏஆர்பிஎன் ராஜமாணிக்க நாடார் எழுதிக்கொள்வது, இத்துடன் உங்களுக்கு நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ள காசோலையை இணைத்துள்ளேன், நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ள காசோலையை இணைத்துள்ளேன், இதனை சுவாமியின் பேரில் வர வைத்து ஆவணம் செய்யவும் அப்படின்னு அனுப்பியிருந்தார். அதை லெட்டரையும் அந்த பணத்தையும் எடுத்து ராத்தோடு கண்ணன் கிருஷ்ணன் அவள் ரெண்டு பேர்ட்டையும் அதை கொடுத்து என்ன வேணுமோ செய்யுங்கப்பான்னு. அவள் ரெண்டு பேரும் அந்த படத்துக்கு முன்னால் வந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி, பகவான் சர்வ சர்வவியாபி, படத்துலேயும் இருக்கார், பணத்துலேயும் இருக்கார், இங்கும் இருக்கார், அங்கும் இருக்கார், அதனால் உன்னுடைய நம்பிக்கை வீண் போகல ராமசாமி சார், நான் வந்து உடனே இப்போவே போகிறேன்னு சொல்லிட்டு அவள் திருவண்ணாமலை பிரான்ச்சு ஸ்டேட் பேங்கில் போய் டெபாசிட் பண்ணி கம்பெனி வந்து கட்டத்திலேருந்து நிவர்த்தி பண்ணார். நான் மறானா காலத்தால் குடும்பத்தோடு நேராக திருவண்ணாமலை போனேன். திருவண்ணாமலை போய் சுவாமி நமஸ்காரம் பண்ணி விஷயத்தை சொன்னேன். கூடவே என்னுடைய குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு குடும்பத்தோடு போயிருந்தேன். எல்லா குழந்தைகளும் வரிசைக்கு உட்கார சொன்னார். முதல்ல சுதா, அடுத்தது நிர்மலா, அதுக்கடுத்தது சிவா, அப்புறம் என் மனைவி, கடைசியில் நான். இப்படியா உட்காந்தோம். What's your name? Sudha. What's your name? Nirmala. What is your name? Siva. What is he what is her name? Lalitha. What what are you doing என்று இப்படியெல்லாம் கேட்டுவிட்டு கடைசியில் பகவான், a boy's name for a girl, a girl's name for a boy என்றார். எனக்கு புரியவே இல்லை. அதாவது சுதான்னு சொன்னால் கிருஷ்ணன், சிவான்னு சொன்னால் அம்பாள், சிவான்னு சொன்னால் சிவானந்த லகரியில் உள்ள அம்பாளை குறிக்கும். சுதான்னு சொன்னாக்கா கிருஷ்ணனை குறிக்கும். அதுக்காக வேண்டி அவர் boy's name for a girl, girl's name for a boy என்று சிரித்து கொண்டு எங்கள் எல்லோருக்கும் பிரசாதம் கொடுத்து அனுப்பி வைத்தார்கள். எதற்கு என்ன சொல்கிறார் என்றால், நம்பிக்கை வேண்டும். பகவான் எல்லா இடத்திலும் இருக்கிறார். அவர் சர்வ வியாபி. ரூமுக்குள்ள திருவண்ணாமலை சென்னை தெரு வீட்டில் மட்டுமில்லை, சென்னை ஆசிரமத்தில் மட்டுமில்லை, எல்லா இடத்திலும் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், வீட்டிலும் இருப்பார், வெளியிலும் இருப்பார், படத்திலும் இருப்பார், நெருப்பிலும் இருப்பார், தண்ணீரிலும் இருப்பார். எல்லா இடத்திலும் சர்வ வியாபியாக இருக்கக்கூடிய பகவான் யோகிராம் சுரத்குமாரை எங்கிருந்தாலும் நாம் வழிபடலாம், எப்படி வேண்டுமானாலும் வழிபடலாம் என்பதற்கு இது ஒரு பெரிய அடையாளமாக திகழ்கிறது. ஜெய் சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jai Gururaya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jai Gururaya.